ஏகே நடிச்சிருக்கிற good bad ugly இன்னைக்கு தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த good bad ugly எப்படிப்பட்ட ஒரு படமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொன்றா இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த good bad ugly படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல ஏகே வந்து ஒரு கேங்ஸ்டர், சாதாரணமான ஒரு கேங்ஸ்டர் இல்ல, பயங்கரமான ஒரு கேங்ஸ்டர். கேங்ஸ்டர்ஸ் மத்தியில இவருடைய பேர் வந்து ரெட் டிராகன். ஸோ ஏகேக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறக்குது. இவருடைய கேங்ஸ்டர் லைஃப் வந்து ஃபேமிலியை பாதிக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவருடைய பையனுக்காகவும் இவருடைய ஒய்ஃப் சொன்ன ஒரு வார்த்தைக்காகவும் எல்லாத்தையும் விட்டுட்டு கேங்ஸ்டர் லைஃபை மொத்தமாக தூக்கி போட்டுட்டு இது வரைக்கும் அவர் செஞ்ச எல்லா தப்பையும் ஒத்துக்கிட்டு அவரே போய் சரண்டர் ஆயிடுறாரு. ஜெயிலுக்கு அனுப்பப்படுறாரு. ஜெயில் தண்டனை வந்து 18 வருஷம். ஸோ 18 வருஷமா அவர் ஜெயிலில் இருக்காரு. 18வது வருஷம் அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 3 மாசம் இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி ஒரு காரணத்துக்காக அவருடைய பையனுக்காக அவர் வந்து வெளியில வராரு. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவருடைய பையன் வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கிறது அவருக்கு தெரிய வருது. அது என்ன மாதிரியான பிரச்சனை, யாரால் அந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இது எல்லாத்தையும் ஏகே கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாரா இல்லையா, எப்படி சால்வ் பண்ணாரு அப்படிங்கறதான் இந்த good bad ugly படத்தோடைய மொத்த கதையுமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏகே தான். படத்தோடைய ஆரம்பத்திலேருந்து எண்டு வரைக்கும் ஏகேயோடைய ஒன் மேன் ஷோ தான் படமே. ஸோ இந்த படம் மூலியமா டைரக்டர் ஆதிக் வந்து ஏகே உடைய எவ்வளோ பெரிய மொரட்டு ஃபேன் பாய் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. ஸோ ஏகே உடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் தான் இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய பிளஸ். ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமா இருந்துச்சு. அவருக்கு கொடுக்கப்பட்ட மாஸ் எலவேஷன்ஸ், பில்டப்பாக இருக்கட்டும், வின்டேஜ் லுக்ஸ் எல்லாமே வந்து செமையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. முக்கியமாக காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்டோடைய ஒர்க் வந்து செமையாக இருந்துச்சு. டைரக்டர் விஷ்ணுவர்தனுடைய ஒய்ஃப் அனுவர்தன் அவங்க தான் இந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆதிக் வந்து அவருக்கு பிடிச்ச ஹீரோக்கு என்னென்ன காஸ்டியூம்லாம் போட்டு அழகு பார்க்கணுமோ பார்த்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் ஏகே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக பல வித்தியாசமான காஸ்டியூம்ஸில் அப்பியர் ஆகுறாரு. கோட் சூட்லாம் வந்து ஏற்கனவே அவருக்கே தச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ பிளாக் சூட்டாக இருக்கட்டும், ஒயிட் சூட்டாக இருக்கட்டும், ரெண்டுமே செம்மையாக இருந்துச்சு. அதை தாண்டி மீதி காஸ்டியூம்ஸ்லுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷாக தான் ஏகே வராரு. ஏகேக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகே கூட வர சுனில் பிரசன்னா கேரக்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ்லாம் இந்த படத்தில் கிடையாது. இவங்க எப்போவுமே ஏகே கூட இருப்பாங்க. ஏகே உடைய டீம் இவங்க அப்படிதான் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ மார்க் ஆண்டனி படத்தில் சுனிலுக்கு தனியாக ஒரு சின்ன ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று ஆதிக் பிளேஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துலையுமே அவருக்கு ஒரு சீக்வன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. படத்தோடைய ஹீரோயின் த்ரிஷா எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இந்த படத்தில் கொஞ்சம் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் ரொம்பலாம் கொடுக்கல, ஓரளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கதைப்படி அவங்களுடைய கேரக்டருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அண்ட் படத்தோடைய மெயின் வில்லனான அர்ஜுன் தாஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் சீரியஸான ஒரு அர்ஜுன் தாஸை தான் இதுக்கு முன்னாடி படங்கள்ல பார்த்துருப்போம். பட் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்கியான, கிரேசியான, ஒரு சைக்கிக்கான ஒரு அர்ஜுன் தாஸை வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அது அர்ஜுன் தாஸ் வந்து நல்லாவே கொடுத்துருக்காரு. பட் இந்த படத்தில் அர்ஜுன் தாஸ் பிளே பண்ணிருக்கிற அந்த வில்லன் கேரக்டர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு வில்லன் கேரக்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நார்மலான கிளீஷேவான ஒரு கேரக்டராக தான் இருந்துச்சு. இந்த படத்தில் ஹீரோக்கு ஈக்குவலான வில்லன்லாம் கிடையாது. வில்லனை விட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் இருப்பார். ரெட் டிராகன் ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் அப்படி தான் சொல்லி அவரை பில்டப் ஏற்றி வச்சிருப்பாங்க. ஸோ அவருக்கு ஈக்குவலான வில்லன் கேரக்டர் கிடையாது. அர்ஜுன் தாஸோடைய வில்லன் கேரக்டர்ல ஒரு சின்ன ட்விஸ்ட்டும் இருக்கு. அது வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் வந்து இல்லை, ஒரு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் அர்ஜுன் தாஸ் அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோலை நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. பட் அவரை விட எஸ்ஜே சூர்யா இந்த கேரக்டர்ல இருந்திருந்தாருன்னா இன்னுமே செம்மையா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆதிக்கு வந்து எஸ்ஜே சூர்யா கூட மார்க் ஆண்டனியில ஒர்க் பண்ணியிருக்காரு. மார்க் ஆண்டனி படத்தோடைய ஒரு மெயின் பில்லராகவே எஸ்ஜே சூர்யா தான் இருந்தார். அந்த படத்தில் அவருடைய போர்ஷன்ஸ் முக்கியமாக காமெடிலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அவர் இந்த மாதிரியான ஒரு ஃபங்கி கிரேசியான கேரக்டர்லாம் அவருக்கு செம்மையாகவே செட் ஆகும். அவர் இந்த படத்தில் வந்திருந்தாருன்னா யோசிச்சு பாருங்க, ஏகேக்கு வில்லனா எஸ்ஜே சூர்யா இருந்தால் இன்னுமே பயங்கரமாக இருந்திருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ், காமெடி வைஸ் எல்லாமே வந்து செம்மையாக எஸ்ஜே சூர்யா ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாரு. பட் இந்த படத்தில் வில்லன் கேரக்டரை வந்து இவங்க யங்கா தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கும். அதை வந்து படத்தில் ஒரு விதமாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து எஸ்ஜே சூர்யாவை உள்ளே கொண்டு வர முடியாமல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே அந்தந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெரிய ஆக்டிங் ஸ்கோப் உள்ள கேரக்டர்ஸ்லாம் யாருக்குமே இந்த படத்தில் வந்து கிடையாது. டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா படத்தோடைய சினிமாட்டோகிராஃபி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மியூசிக் வந்து ஒரு பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் லவுடாக இருந்தாலுமே மியூசிக் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் தான். முக்கியமாக ஜிவி பிரகாஷோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கதைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஃபிலிமுக்கு எப்படி கொடுக்கணுமோ அதை வந்து செமையாகவே கொடுத்துருக்காரு. அண்ட் சாங்ஸை பொறுத்த வரைக்கும் GBU மாமே அந்த ஒரு சாங் தான். அது இல்லாமல் இன்னொரு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் ஒன்று வரும். மற்றபடி பெரிய சாங்ஸ்லாம் படத்தில் கிடையாது. மீதி எல்லாமே வந்து அதர் மூவி சாங்ஸை தான் வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பிளேஸ் பண்ண விதம் அதெல்லாமே வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஹியூமர் காமெடி இந்த படத்தில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இதுக்கு முன்னாடி ஆதிக்கு எடுத்த மார்க் ஆண்டனி படத்தில் காமெடி ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. அந்த காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. பட் அந்த அளவுக்கு இந்த படத்தில் காமெடி கிடையாது. காமெடி வந்து போகிற போக்கில் அங்கங்கே மட்டும்தான் லைட்டாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. முக்கியமாக அந்த ரெடின் கிங்ஸ்லிக்கு ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸ்டோரி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆதிக் வந்து யூஸ்வலான ஒரு மாஸ் டெம்ப்ளேட் ஸ்டோரியை எடுத்துக்கிட்டு அவருடைய ஸ்டைலில் அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்க்ரீன் பிளே எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தோடைய டோட்டல் டியூரேஷன் 2 hours 19 minutes கிட்ட வருது, கம்மி தான். ஸோ இந்த டியூரேஷன் இந்த கதைக்கு இந்த ஸ்க்ரீன் பிளேக்கு ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இழுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து லேக் தெரிஞ்சிருக்கும். So first half second half ரெண்டு ஹாஃப்மே பார்த்தோம் அப்படின்னா பெருசாக எங்கேயும் லேக் இல்லை, போர் அடிக்கல, அதுக்குன்னு பயங்கர ரேசியா போகுது அப்படின்னுமே சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் ஃபாஸ்டா எடுத்துட்டு போய் முடிக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் கிடையாது, அதுக்கும் மேல ஒரு மாஸ் மசாலா என்டர்டெய்னர். மசாலா படத்துக்கும் கமர்ஷியல் படத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ ஆதிக்கு வந்து மசாலா என்டர்டெய்னர் தான் நமக்கு பிரசன்ட் பண்ணியிருக்காரு.
ஸோ இந்த படத்தில் லாஜிக்லாம் பார்க்கவே முடியாது. இது கம்ப்ளீட் லாஜிக்லெஸ் சினிமா. லாஜிக்லாம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு தான் அந்த படத்தையே நீங்கள் பார்க்க போகணும். ஒரு தேட்டர் மெட்டீரியலாக இந்த படம் ஒர்க்காக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க்காக இருக்குது. படத்தில் வந்து ஏகப்பட்ட தேட்டர் மூமெண்ட்ஸ் இருக்குது. விடாமுயற்சி படத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டர் மூமெண்ட்ஸே இருக்காது, ஏதோ ஒரு இடமோ ரெண்டு இடமோ தான் இருக்கும். ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப அமைதியாக தான் அந்த படத்தை பார்த்தாங்க. ஆனால் இந்த படம் வந்து அப்படியே ஆப்போசிட். அமைதியாக இருக்கிற இடம் வந்து ரொம்ப கம்மி தான். படத்தோடைய ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி பல தேட்டர் மூமெண்ட்ஸ் படத்தில் இருக்குது. ரெஃபரன்சஸ்லாம் சொல்லவே தேவையில்ல, டீசர் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி படம் ஃபுல்லாகவே நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குது. முக்கியமாக தளபதி விஜயோடைய ரெஃபரன்ஸ் ஒரு ரெண்டு ரெஃபரன்ஸ் வந்து இந்த படத்தில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரெஃபரன்ஸுமே வந்து வர இடம் செமையாக இருந்தது. ஏகேவோடைய ரெஃபரன்சஸ் ஏகப்பட்டது இந்த படத்தில் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெஃபரன்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்லா தான். ஸோ டீசர் கட்டில் அந்த பில்லா சீன் பார்த்துருப்பீங்க. அது இந்த படத்தில் வரக்கூடிய இடம், அதுக்கு கொடுக்கப்படுற பில்டப் டயலாக்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. தேட்டரே வந்து எரப்ட் ஆச்சு. எமோஷ்னல் கனெக்ட் வந்து இந்த படத்தில் இருக்கு. அப்பா பையனுக்கான ஒரு சென்டிமெண்ட் எமோஷ்னல் கனெக்ட் வந்து வச்சிருக்காங்க. ஆனால் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அண்ட் அதே மாதிரி மூவி டீமும் அதில் ரொம்ப பெருசாலாம் மெனக்கடலை, அதை வந்து லைட்டாக தான் டச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சீரியஸான ஒரு படம் கிடையாது. இல்லை அட்லீஸ்ட் ரொம்ப இன்டென்ஸான ஏதாவது சீக்வன்ஸ் படத்தில் வருதானா அப்படியும் இருக்காது. ஸோ அதனால வந்து எமோஷ்னல் கனெக்ட் அப்படிங்கிறது பெருசாலாம் ஒர்க் அவுட்டே ஆகலை. அண்ட் அதே மாதிரி இந்த படத்தை ஆதிக் ஸ்கிரீன் பிளே பண்ண விதமே எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் கண்டினியூஷன் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு எபிசோட் எபிசோட் மாதிரி தான் வந்து அவர் எடுத்திருக்காரு. இந்த சீன் இந்த சீன்ல இதை ஒர்க் அவுட் பண்ணிடணும், அடுத்து இந்த சீன்ல இது ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சீன் பை சீனா தான் வந்து அவர் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காரு. அண்ட் லிப்சிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல கிளியராகவே தெரிஞ்சுது. அது ஏகே பேசும்போதா இருக்கட்டும், த்ரிஷா பேசும்போதா இருக்கட்டும், அர்ஜுன் தாஸ் பேசுகிற சீன்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு சில இடங்கள்ல பேசும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்று பேசுகிறாங்க, ஆனால் டப்பிங்கில் வேற ஒரு டைலாக் ஓடுது. மொத்தமாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்காகவே ஃபேன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு எடுக்கப்பட்ட ஒரு படமாக தான் இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஏகே ஃபேனாக இருந்தீங்கன்னா, ஏகே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு ஃபுல் ஃபீஸ்டாக தான் இந்த படம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஃபேன்ஸை தாண்டி ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படின்னு வரும்போது இந்த படம் வந்து தேட்டரில் ஒரு ஒன் டைம் வாட்சபிள் ஃபிலிமாக தான் வந்து இருக்கும். ஜென்ரல் ஆடியன்ஸ்லுமே இப்போ நீங்கள் வந்து எனக்கு கதைலாம் பெருசாக முக்கியம் இல்லை, கதையை தாண்டி தேட்டர் மூமெண்ட்ஸ் இருக்கணும், நல்ல ஒரு வைப் இருக்கணும், மாஸ் இருக்கணும், பில்டப் இருக்கணும், சாங்ஸ் இருக்கணும், இப்படிலாம் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இல்லை எனக்கு கதை நல்லா இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளே இருக்கணும், லாஜிக்கலாக இருக்கணும் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஸோ ஜென்ரல் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த படம் உங்களுக்கு குட்டாகவும் இருக்கலாம், பேடாகவும் இருக்கலாம், அக்லியாகவும் இருக்கலாம். பட் ஃபேன்ஸுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபெஸ்டிவல் ஃபிலிம் தான். ஸோ இன்னைக்கு இந்த good bad ugly தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் பார்க்காதவங்க போய் பாருங்க. அடல்ட் கண்டென்ட்லாம் பெருசாக அந்த படத்தில் எதுவுமே கிடையாது, ஃபேமிலியோட பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே இந்த படத்தை பார்த்து முடிச்சவங்க இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.